கடலூர் அருகே உள்ள பச்சையாங்குப்பம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் ராமநாதன், வயது முப்பத்தைந்து. இவரது மனைவிதான் கார்த்திகா, வயது முப்பத்தி மூணு. இவர் கடந்த மே மாதம் பதினைந்தாம் தேதி பரங்கிப்பேட்டை அருகே உள்ள சாமியார்பேட்டை கிராமத்தில் தனது குடும்பத்தினருடன் கடலில் குளித்துள்ளார். அப்போது அவர் தண்ணீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து அவரது கணவரான ராமநாதன் அளித்த புகாரின் பேரில் புதுச்சத்திரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். போலீசாரின் பல்வேறு கட்ட தொடர் விசாரணையில் கடலில் மூழ்கி உயிரிழந்த கார்த்திகா கொலை செய்யப்பட்டது தெரியவந்தது. இதையடுத்து அவரது கணவரான ராமநாதனை பிடித்து புதுச்சத்திரம் போலீசார் விசாரணை நடத்தினார்கள். அப்போது அவர் தனது மனைவியை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். ராமநாதன் தன் மனைவி குறித்து பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியிட்டுள்ளார். அதாவது தன்னுடைய மனைவி ஒரு இளைஞருடன் தகாத உறவில் இருந்ததாகவும், அதற்காக அவர் சுய உதவி குழுக்களில் கடன் வாங்கி அந்த பணத்தை அவருக்காக செலவு செய்ததாகவும் கூறியுள்ளார். மேலும் மகளிர் குழுவினர் வீட்டுக்கு வந்து பணத்தை கேட்டதாகவும், அதனால் ராமநாதன் கடும் கோபத்தில் இருந்ததாகவும் தெரிகிறது. இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று கார்த்திகா தனது கணவரான ராமநாதன் மற்றும் குழந்தைகள் குடும்பத்தாருடன் சாமியார்பேட்டை கடலில் குளித்துள்ளார். அப்போது ராமநாதன் கார்த்திகாவை தண்ணீருக்குள்ளேயே கீழே தள்ளி அவரது முகத்தில் காலை வைத்து பலமாக அழுத்தி கொலையும் செய்துள்ளார். தற்போது கைது செய்யப்பட்டுள்ள ராமநாதன் கடந்த சில மாதங்களாகவே தலைமறைவாக இருந்துள்ளார். அதனால் ராமநாதன் மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் ராமநாதனை தேடி கண்டுபிடித்து விசாரித்த போது இந்த தகவல் அனைத்துமே அவர் தெரிவித்துள்ளார். இதையடுத்து ராமநாதனை கைது செய்த புதுச்சத்திரம் போலீசார் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட வழக்கை கொலை வழக்காக மாற்றி விசாரணை நடத்தியும் வருகிறார்கள்.